தமிழ் உயிரெழுத்துக்கள் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. These are the 12 vowel letters in Tamil. Tamil மெய்யெழுத்துக்கள் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இல், ஈழ், இர், இன். These are the 18 consonant letters in Tamil. இந்த 18 மெய்யெழுத்துக்கள் 12 உயிரெழுத்துக்களுடன் சேரும் பொழுது உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகும். இவை சேரும் முறைகளை இப்போது பார்ப்போம். இக் ஆவுடன் சேரும் பொழுது கா என்ற உயிர்மெய் எழுத்து வரும். இது சேரும் பொழுது மெய்யெழுத்துக்கு மேலிருக்கும் புள்ளி நீக்கப்படும். சேரும் முறை: இக் ஆ உடன் சேரும் பொழுது கா என்ற நீண்ட ஓசை வரும். இது சேரும் முறை மெய்யெழுத்துடன் அரவு வரும் இறுதியில். இக் ஈயுடன் சேரும் பொழுது கி என்று உயிர்மெய் எழுத்து வரும். இது சேரும் முறை மெய்யெழுத்தின் மேல் ஒரு விசிறி போடப்படும். இக் ஈயுடன் சேரும் பொழுது கீ என்று வரும். இது சேரும் முறை மெய்யெழுத்தின் மேல் ஓர் விசிறி வட்டம் போடப்படும். இக் ஊவுடன் சேரும் பொழுது மூன்று சேரும் முறைகள் உண்டு. முதலாவதாக ஒரு சுற்று, இரண்டாவதாக மெய்யெழுத்து கீழே போவுதல், மூன்றாவதாக ஆனாவின் இறுதிப்பகுதி வருதல். இக் ஊவுடன் சேரும் பொழுது கூ என்று வரும். இது சேரும் விதிமுறைகள் 4. இதை நாம் இங்கே பார்த்து கற்போம். இக் ஏயுடன் சேரும் பொழுது சேரும் முறை ஒற்றை கொம்பு மெய்யெழுத்துக்கு முன் போடப்படும். இக் ஏயுடன் சேரும் பொழுது இரட்டை கொம்பு மெய்யெழுத்துக்கு முன் போடப்படும். கே என்ற உயிர்மெய் எழுத்து. இக் ஐ உடன் சேரும் பொழுது கை என்று வரும். சங்கிலி மெய்யெழுத்துக்கு முன் போடப்படும். இக் ஓவுடன் சேரும் பொழுது கோ என்று வரும். ஒற்றை கொம்பும் மெய்யெழுத்து பின்னர் அரவும் வரும். இக் ஓவுடன் சேரும் பொழுது இரட்டை கொம்பு மெய்யெழுத்து அரவு என்று கோ வரும். இக் அவுடன் சேரும் பொழுது ஒற்றை கொம்பு மெய்யெழுத்து லானா இறுதியில் வரும். இது காவ்.
இப்பொழுது நாங்கள் உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்களுடன் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி தோன்றும் முறைகளை பார்த்தோம்.